எல்லாரும் வந்துட்டீங்களா? எல்லாரும் சரியான நேரம் தான் லாகின் பண்ணியிருக்கீங்க போல. உங்கள எல்லாருக்கும் என்னை பத்தி தெரியும். தெரியாதவங்க கூடிய சீக்கிரம் என்னை பத்தி தெரிய வரும். உங்களை ஆட்டி படைக்கிற கடவுள் நான் தான்டா. நான் தனியா இல்ல, என் பின்னாடி பெரிய படையே இருக்கு.
இந்த உலகமே நான் இல்லாம இல்ல. என் மூலம் தான் இன்விடேஷன் அனுப்பி ஒருத்தர் ஒருத்தரை சந்திக்க விடாம தடுக்கிறேன். மாத்தி மாத்தி மெசேஜ் போடுற நான் தான் எக்ஸ்பர்ட். ஹா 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 ஹா.
கூகுள், நான் தான் கூகுள். உங்களுக்கு தெரியாதது எல்லாம் எனக்கு தெரியும். இன்டர்நெட் எங்கெல்லாம் இருக்காங்களோ நானும் இருப்பேன். இந்த உலகத்துக்கே நான் தான்டா ராஜா.
Tick tock tick tock tick tock. சிறுசுல இருந்து பெருசு வரைக்கும் எல்லாரும் பைத்தியமாவே சுத்திட்டு வாழ்க்கையவே தொலைஞ்சு. ஹா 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 ஹா. நான் தான் யூடியூப். நான் உங்களுக்கு நிறைய வீடியோஸ் காணிப்பேன். நான் இல்லாட்டி உங்களுக்கு போர் அடிக்கும். ஹா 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 ஹா. நான் தான் ஸ்டாண்டர்ட். ஹா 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 ஹா.
நான் தான் இன்ஸ்டாகிராம். இது எல்லாமே நான் தான்.
கரோலின், டீயா காஃபியாடி?
இருமா வாரேன்.
என்னடி பண்ணிட்டு இருக்க அந்த செல்லுல? வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் அதெல்லாம் டொக்கு டக்கா.
அம்மா, டொக்டாக் இல்லைம்மா, டிக்டாக்.
இது வந்து நான் சொல்றேன், படிப்புல போட்டு விட்டுரு.
ஆ சரிம்மா.
என்ன?
ஆ இல்லைம்மா, ஒழுங்கா படிப்பேம்மா.
இரு இரு, அப்பா வந்து நான் சொல்லி கொடுக்குறேன்.
என்ன நடக்குதுங்க?
இங்க பாருங்களேன், எப்ப பார்த்தாலும் போனே பார்த்துட்டு இருக்கா.
நீங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தேன். இதோ பார், என் பொண்ணை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவ கெட்டிக்காரி, அவளை யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. ஏதோ கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணுங்க, விடு.
ஏதோ அப்பா பொண்ணு போங்க.
ஆன் பண்ணலாம். ஐயோ, நான் பண்ண டிக்டாக் வீடியோஸ் என் ஃபோனை யாரும் ஹேக் பண்ணிட்டாங்களே, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஐயோ, என்ன போச்சு, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. ஐயோ, நான் என்ன பண்ணுறதுக்கு? ஐயோ, யாரு நீ? எப்படி நீங்கள் வீட்டுக்குள்ள வந்தீங்க? ஐயோ அம்மா!
ஐயோ ஐயோ, பெருக்கு என்னாச்சு? நீங்க வாங்கல.
என்னாச்சு?
மயக்க போட்டு டாக்டருக்கு ஃபோன் அடிங்க.
ஹலோ டாக்டர், கொஞ்சம் சீக்கிரமா வாங்களேன்.
சரோலி என்னாச்சு? சரோலினம்மா, சரோலிக்கு என்னாச்சு?
ஃபோன் பார்த்துட்டு இருந்தா மயக்க போட்டு விழுந்துட்டா.
ஓ அப்படியா? சும்மா சும்மா மொபைல் பார்க்குறதுனால மனநிலை பாதிக்கப்படும். சும்மா சும்மா மொபைல் பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா அவங்களுக்கு பலவிதமான நோய்கள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால உயிருக்கு கூட ஆபத்து வர வாய்ப்பு இருக்குது. அதனால சும்மா சும்மா மொபைல் பார்க்க கையில் கொடுக்காதீங்க.
சரி டாக்டர்.
ஹலோ டாக்டர், நாற்காலி ரோட்டில் சின்ன ஆக்சிடென்ட் ஆகிட்டு, சீக்கிரம் வாங்கலாம். நீங்கள் ரெண்டு பேரும் மொபைல் பேசிட்டேவா பைக் ஓட்டுனீங்க? ஆமாம். அங்கே என்ன எழுதியிருக்கு நீங்கள் சரியாக பார்க்கலையா? செல்ஃபோன் பேசிக்கிட்டே வாகனத்தை ஓட்டாதீர்னு எழுதியிருக்கு. நீங்கள் சரியாக பார்க்கலையா? இனிமேல் இப்படி செய்வீங்களா?
அங்க பாரு, அங்க பாரு, காக்கா பாரு, காக்கா பாரு.
இந்த சாப்பாடு வேண்டாம், நீ ஃபோன் தந்தாதான் நான் சாப்பிடுவேன்.
இந்தா.
யாரும் அதிகமாக மொபைல் பார்க்காதீங்க. மொபைல் பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா மனநிலை பாதிக்கப்படும்.
கமெண்ட்.